சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ரூபாய் இரண்டாயிரத்தி நூறு கோடியை ரஷ்யாவுக்கு கடத்திய Syria வின் அசாத் வெளிச்சத்துக்கு வந்த அதிர்ச்சி தகவல், Syria வில் ஒரு லட்சம் பேர் மாயம், மக்களிடமிருந்து வெளிவரும் உண்மைகள், வெளுத்து வாங்கிய ஈரானிய தளபதி ஆவேசத்தில் ஈரான், நாடுகளில் சம்பவம், இரண்டாக பிளந்த ரஷ்யா சரக்கு கப்பல் அதிர்ச்சியில் புடின். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இராணுவ உதவிகளுக்காக ரஷ்யாவை நம்பியிருந்த நிலையில் Syria வின் ஜனாதிபதியாக இருந்த அசாத் சுமார் இரண்டாயிரத்தி நூறு கோடி தொகையை ரஷ்யாவுக்கு கடத்தியதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. Syria வில் அசாத் ஆட்சிக்கு முடிவு கட்டிய கிளர்ச்சியாளர்கள் Syria வினை தமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து நிர்வகிக்க தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் Syria வின் ஜனாதிபதி தொடர்பில் அதிரடி உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் ரஷ்யாவின் உவ்னுகோவோ விமான நிலையம் ஊடாக அசாத் அரசாங்கம் சுமார் இரண்டு தொன் பணத்தாள்களை அந்த நாட்டுக்கு அனுப்பியுள்ளதாகவும் அங்குள்ள வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அசாத்தின் ஆட்சி Syria வின் வளங்களை சூறையாடியதாகவும் அதன் சொந்த மக்களுக்கு எதிரான போருக்கு நிதியளிப்பதற்காக குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் வாக்னர் குழு உட்பட இராணுவ ஆதரவுக்கு ரஷ்யாவை Syria நம்பியிருந்த போதே பணத்தாள்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் தான் அசாத் குடும்பம் ரஷ்யாவில் சொகுசு மாளிகைகளை வாங்கியுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடையில் ரஷ்யாவுக்கு அமெரிக்க டாலர் மற்றும் யூரோ பணத்தாள்களை தொன்கணக்காக கொண்டு சென்றுள்ளது. இந்த இரண்டு ஆண்டுகளில் மொத்தம் இருபத்தி ஒரு முறை பணத்தாள்களை விமானம் மூலமாக அசாத் நிர்வாகம் ரஷ்யாவுக்கு கடத்தியுள்ளது. மொத்தம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அல்லது இந்திய மதிப்பில் ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்றி இருபது கோடி என்றே தெரிய வந்துள்ளது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்தே பணத்தாள்களை ரஷ்யாவுக்கு அனுப்பும் நடவடிக்கைகளை அசாத் தொடங்கியுள்ளார். மேலும் பொருளாதார தடைகள் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து கோதுமை வாங்கும் பொருட்டு பணத்தாள்களை அனுப்பியதாக கூறப்படுகிறது. நாடு மொத்தமாக பொருளாதார தடைகளை எதிர்கொண்ட போது Syria வில் பணத்தாள்கள் மட்டுமே கைவசம் இருந்துள்ளது. Syria விலிருந்து இருபத்தி ஒரு முறை விமானங்களில் பணத்தாள்கள் அனுப்பியதாக தரவுகள் பதிவாகி இருக்க ரஷ்யாவில் அப்படியான எந்த பதிவுகளும் இல்லை என்றே கூறப்படுகிறது. மேலும் போதைப்பொருள், எரிபொருள் கடத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளிலும் அசாத் அரசாங்கம் பணம் சம்பாதித்துள்ளது என்ற தகவலும் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் Syria வில் அசாத்துடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டது சரியான செயல் எனவும் சர்வதேச அளவில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் அசாத் அரச குடும்பத்தின் கொடூரமான ஆட்சி நடவடிக்கைகள் குறித்த தகவலும் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் Syria வில் அசாத் ஆட்சியில் சிறை தண்டனை அனுபவித்த பலருக்கு சொந்த பெயர்களே நினைவில் இல்லை என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு மக்களை சித்திரவதைக்கு உட்படுத்திய அதிகாரிகளை தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். Syria வில் குறிப்பாக கவுட்டா என்ற பகுதியில் மரணம் என்பது வழக்கமான நிகழ்வாகவே இருந்துள்ளது. கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இப்பகுதியானது இரண்டாயிரத்தி பதினெட்டில் ரசாயன தாக்குதலுக்கு இலக்கானது. விமானப்படை ஹெலிகாப்டரில் இருந்து இரண்டு மஞ்சள் சிலிண்டர்கள் கீழே வீசப்பட்டன. பொதுவாக வான் தாக்குதலுக்கு பழக்கப்பட்ட மக்களால் குளோரின் வாயு தாக்குதலில் இருந்து தப்ப முடியாமல் போனது. தற்போது அசாத் ரஷ்யாவுக்கு ஓடி ஒளிந்த நிலையில் தாங்கள் அனுபவித்த துயரங்களை அந்த மக்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். குளோரின் வாயு தாக்குதலை அடுத்து அவர்களின் உடல் கருப்பாக மாறியது. அவர்களின் ஆடைகள் பச்சை நிறமாக எரிந்து உடலோடு ஒட்டிக்கொண்டன. துப்பாக்கி குண்டுகளுக்கும் டாங்கிகளுக்கும் பயப்படாத மக்கள் ரசாயன வாயு தாக்குதலுக்கு அஞ்சியதாக ஒருவர் தெரிவித்துள்ளார். அசாத் ஆட்சி காலத்தில் மொத்தமாக மூன்று லட்சம் மக்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஒரு லட்சம் பேர் மாயமாகியுள்ளனர். இதேவேளை இந்த தாக்குதலில் பலர் உயிரிழப்பது மட்டுமல்லாமல் பலர் கைதாகி மிக மோசமான சிறைகளில் சித்திரவதைக்கு தள்ளப்பட்டுள்ளதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. தங்கள் உற்றார் உறவினர்களை தேடி தற்போது மக்கள் மருத்துவமனைகள் தோறும் அலைகின்றனர். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பலருக்கும் தங்கள் அடையாளம் தெரியவில்லை என்றும் சொந்த பெயரே நினைவில் இல்லை என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து Syria வில் அல் அசாத்தின் வீழ்ச்சியும் அதன் பின் விளைவுகளும் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஒரு கசப்பான பாடம் என்று ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி கூறியுள்ளார். எதிர்ப்பாளர்கள் இல்லாத போது ஒரு தேசத்திற்கு என்ன நடக்கும் என்று டமாஸ்கஸில் உள்ள மக்கள் இதை முழு வெறுப்புடன் இப்போது புரிந்து கொள்கிறார்கள் என்று அவர் ஒரு உரையில் பேசிய போது கூறியுள்ளார். இன்று Syria வில் நெருப்பை உருவாக்கும் அந்நிய சக்திகள் பசியால் வாடும் ஓநாய்களைப் போல தாக்கி பாலைவனத்தில் தனித்திருக்கும் மானின் உடலில் இருந்து ஒரு துண்டை வெளியே எடுப்பதை நாம் காண்கிறோம். தெற்கில் சியோனிஸ்டுகள், வடக்கில் மற்றொருவர், கிழக்கில் மற்றொருவர், நடுவில் நிச்சயமற்ற எதிர்காலத்தை எதிர்கொள்ளும் தனிமையான மற்றும் அலைந்து திரிந்த மக்களை காண்கிறோம். சிரிய ஸ்தாபனம் வீழ்ந்தவுடன் என்ன பயங்கரமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்பதை அனைவரும் பார்க்கிறீர்கள் என்று அவர் கூறினார். மேலும் தலைநகருக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய படைகளின் முன்னேற்றங்களை குறிப்பிடுகையில் இது பொறுத்து கொள்ள முடியாதது என்று கூறினார். ஆக்கிரமிக்கப்பட்ட சிறிய பகுதிகள் சிறிய இளைஞர்களால் விடுவிக்கப்படும் என்று கடந்த வாரம் உறுதியளித்த ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியின் வாக்குறுதியை சலாமி மீண்டும் வலியுறுத்தினார். சிரிய மக்களின் கௌரவத்தை I R G C பார்த்து கொண்டிருக்கிறது என்று கூறிய சலாமி, நாங்கள் இருக்கும் வரை மக்கள் வாழ்வார்கள் என்று அவர் கூறியுள்ளார்.
இந்நிலையில் Syria வை பாதுகாப்பின் காரணமாகவே தாக்குதல் நடத்துகிறோம் என இஸ்ரேல் கூறி வந்தாலும் அதன் தாக்குதல்கள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றன. அதன்படி Syria வில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அறுபத்தி ஓரு ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக Syria வின் தென்கிழக்கு பகுதியில் மின் இணைப்புகள் மற்றும் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் வெளியேற்றத்துக்கு பின் Syria மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் அந்நாட்டு எண்பது சதவீத இராணுவ நிலைகளை அழித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நாட்டிலுள்ள அபாயகரமான ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களின் கையில் போவதை தடுக்கும் வகையில் கடந்த பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் நானூறுக்கும் மேற்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதை இஸ்ரேலிய இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் Syria வின் இராணுவ தளவாடங்கள், முக்கிய கட்டடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக Syria நாட்டில் எண்பது சதவீத இராணுவ பொருட்கள் இந்த தாக்குதலில் அழிந்ததாக தகவல் வெளியாகின. இதற்கிடையில் யுத்தத்தில் இருக்கும் ரஷ்யாவுக்கு மேலும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தும் விதமாக நடுக்கடலில் ரஷ்யாவின் சரக்கு கப்பல் இரண்டாக பிளந்துள்ளது. அதாவது ஆயிரக்கணக்கான தொன் எண்ணெய் பொருட்களை ஏற்றிச் சென்ற ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கடும் புயலில் சிக்கி இரண்டாக பிளந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிலிருந்த எண்ணெய் மொத்தமாக கடலில் கசிந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கெர்ச் ஜலசந்தியில் இரண்டு ரஷ்ய எண்ணெய் டேங்கர்கள் புயலில் சிக்கியதாகவே கூறப்படுகிறது. மசூட் எனப்படும் நான்காயிரத்தி முன்னூறு தொன் எண்ணெய் இந்த இரு கப்பல்களிலும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் அவசர சேவையானது இழுவை படகுகள் மற்றும் மில் எம்ஜே எயிட் ஹெலிகாப்டரை உள்ளடக்கிய ஐம்பது பேர்கள் கொண்ட மீட்பு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. வோல்கோனெஃப்ட் இருநூற்றி பன்னிரண்டு என அழைக்கப்படும் கப்பலானது ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையானது. தற்போது புயலில் சிக்கி இரண்டாக பிளந்துள்ளது. பழுதடைந்த ரஷ்ய கப்பல்கள் சம்பந்தப்பட்ட விபத்து தெற்கு உக்ரைன் கடற்கரைக்கு அருகில் நடந்த சமீபத்திய கடல் பேரழிவாகும். இந்த சம்பவத்தில் பதிமூன்று ஊழியர்கள் தற்போது கப்பலில் சிக்கிக் கொண்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கசிந்துள்ள எண்ணெயின் அளவு மற்றும் டேங்கர்களில் ஒன்று ஏன் இவ்வளவு கடுமையான சேதத்தை சந்தித்தது என்ற விவரங்களை உத்தியோகபூர்வ அறிக்கைகள் எதுவும் வழங்கவில்லை. இதனிடையே ரஷ்யாவின் பொறுப்பற்ற நடவடிக்கைகளே இந்த சிக்கலுக்கு காரணம் என உக்ரைனிய அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் உக்ரைன் கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், மூழ்கும் கப்பல்கள் இரண்டும் மிகவும் பழையவை என்றும் அத்தகைய புயலில் கடலுக்கு செல்வது ஆபத்தை வாங்குவது போன்றது என்றும் ரஷ்யர்கள் விதிகளை மீறியுள்ளனர். அதன் விளைவு விபத்தில் முடிந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே ஏற்கனவே போரினால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள கடல் சூழல் தற்போது எண்ணெய் பொருட்களும் கருங்கடலில் கொட்டினால் கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்புக்கு பின்னர் கருங்கடல் பகுதியானது தீவிர இராணுவ மோதல் மண்டலமாகவே அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ரஷ்யாவின் கருங்கடல் கடற்கரையில் சிலவற்றை மூழ்கடிக்க உக்ரைன் கடல் ட்ரோன்கள் மற்றும் பிற ஏவுகணைகளை பயன்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.